உனக்காக பொறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. உனக்காக பொறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. உனக்கு வாக்கப்பட்டு வருஷங்க போனா என்ன, போகாது உன்னோட பாசம். என் உச்சி முதல் பாதம் வர என் புருஷன் ஆட்சி, ஊர் தெற்காலதான் நிற்கும் அந்த முத்தாளம்மன் சாட்சி. எனக்காக பொறந்தாயே எனதழகி, இருப்பேனே மனசெல்லாம் உன்னை எழுதி. ஒரு வாட்டி என ஒரு சாட்டி ஒன்ன உருத்தும் பஞ்சன மெத்தையும் ராத்திரி பூத்திரி ஏத்துற வேளையில கருவாட்டு பானை கிடைச்சாக்கா பூனை விடுமா சொல்லடி சுந்தரி. நெத்திலி வத்தலு வீசுற வாடகையில பூவாட்டம் உக்காந்து மாவாட்டும் நேரந்தான், முன்கைய நீட்டாத முந்தான ஓரந்தான். பூவாட தூக்காதா பூவாலோ தாக்காதா. நீ முத்தி போன கத்திரியா புத்தம் புது பிஞ்சு, நான் முந்தா நாள் ஆளானதா என்னுதோ நெஞ்சு. adada ithuenna ithuenna எனக்கொன்னும் புரியலையே புரியலையே. அடியே எனக்கென்ன எனக்கென்ன நடந்துச்சு தெரியலையே தெரியலையே. நிழலாக கிடந்தேனா நெசமாக நிமுந்தேனா, உன்னை பார்த்து தொடுவானா ஒசந்தேனா. adada ithuenna ithuenna எனக்கொன்னும் புரியலையே புரியலையே. ஆசை அல பாயுது பாயுது ஆள புலி போடுது போடுது, ஏனோ ஒரு மாதிரி ஆகுதடி. தேகம் கூட சாயுது சாயுது பார்வை பட காயுது காயுது, தானா உயிர் தீயில வேகுதடி. மோகம் ஒரு நாடகம் போடுது வேணாத பார்க்காத, சூடா பல செய்தியும் பேசுது நீயும் தலை ஆட்டாத. பச்சை மண்ணை பத்த வச்சு போக்கு காட்டாத.
adada ithuenna ithuenna எனக்கொன்னும் புரியலையே புரியலையே. ஊசி மழை தூறுது தூறுது ஊரே நிறம் மாறுது மாறுது ஏதோ புது வாசனை பூக்குதடி. காதல் தலைக்கேறுது ஏறுது வேறா சுகம் ஊறுது ஊறுது சோறாது வேலைய காட்டுதடி. வார்த்தை ஏதும் பேசிட தோணல வாரே உன் பின்னால வேற ஒரு வார்த்தையை தேடிட ஆகாதினி என்னால. மொத்த ஜென்மம் ஓஞ்சு போச்சே ஒத்த பார்வையில. adada ithuenna ithuenna எனக்கொன்னும் புரியலையே புரியலையே. நிழலாக கிடந்தேனா நெசமாக நிமிந்தேனா உன்னை பார்த்து தொடுவானா ஒசந்தேனா. adada ithuenna ithuenna எனக்கொன்னும் புரியலையே புரியலையே.